Madurai ரெகுலராக வர இடம்னா மதுரை மீனாட்சி அம்மன், மல்லிகைப்பூ ரொம்ப பிடிச்ச ஊர், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ரகு தாத்தா பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகுது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, டீசர் பார்த்தீங்க, ட்ரெய்லர் பார்த்தீங்க, ஒரு பாட்டு பார்த்துருக்கீங்க, ஒரு சின்ன ஒரு ப்ரொமோஷனல் கண்டென்ட் பார்த்துருக்கீங்க.
பேக்கில் மைக் கடை மைக்
இந்த படம் ஒரு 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 மெசேஜ் எல்லாம் சொல்லணும்னு நான் சொல்ல மாட்டேன்.
மைக் உள்ள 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 தெரியுது.
ஆனால் யோசிக்க வைக்கிற ஒரு படமாக இருக்கும், சிந்திக்க வைக்கிற ஒரு படமாக இருக்கும்.
டக்குனு டக்கு.
பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆண்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலியாக போய் பார்க்கக்கூடிய ஒரு படம். ஹிந்தி திணிப்பை பற்றி லைட்டாக பேசியிருப்போம் இந்த படத்தில், பட் அது ஒரு ஒரு உதாரணம் மட்டும்தான்.
ஓடி.
ட்ரெண்டுக்கான படமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாங்க.
இல்லை இல்லை இது இல்லை, அவர் கேட்டது வந்து இப்போ இருக்கிற பெண்களுக்கும் அப்போ இருக்கிற பெண்களுக்கும் வித்தியாசம் காட்டுற மாதிரி. அப்படி கிடையாது. பெ பெண்கள் மேலே பொதுவாக நிறைய விஷயங்கள் திணிக்கப்படுது. அது அன்னைக்கும் இருந்தது, இன்னைக்கும் இருக்குது, நடந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து அதான் நம்ம வந்து ஒரு இது ஒரு பெரிய விஷயமா காட்டி நம்ம சொல்லலை. ஆனால் சின்ன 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 டைலாக்ல சின்ன சின்ன விஷயமா சொல்லிட்டு போவோம். அப் அப்படி போகும்போது ஆமாம்ல இதெல்லாம் பெண்கள் மேலே திணிக்கப்படுற விஷயங்கள் தானே அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அதாவது படத்தில் வந்து ஒரு ஒரு டைலாக் ஒரு ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவோம். இப்போ காலங்காலமாக வந்தால் கலாச்சாரம், திடீர்னு வந்தால் திணிப்பா அப்படின்னு கேட்போம். ஸோ காலங்காலமாக கலாச்சாரம் கலாச்சாரங்கிற பே பேரில் நிறைய திணிக்கப்படுற சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்களை டச் பண்ணி டச் பண்ணி போகிறது தான் இந்த படத்தில். அது எல்லாமே ஒரு எதுவுமே சீரியஸாக இருக்காது, எல்லாமே ஒரு காமெடி வேர்ஷனில் தான் இருக்கும்.
ஏதோ ஒரு
கயல்விழி காமெடி.
ஆ இது இது ஒரு full out and out comedy படம் தான் சார். இது ஃபுல் ஃப்ளெஜ்டாக காமெடி தான், இது ஒரு காமெடி ட்ராமா தான் இது.
ஏதோ ஏதோ ஒரு இடத்துல அரசியல் பேசப்படுது. உங்களோட அரசியல்ல நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஹிந்தி திணிப்பு பத்தி பேசுறீங்களா? அது ஒரு அரசியல் கருத்தா போகுது.
இல்லை
ஹிந்தி தெரியாது போடாங்கிறது வந்து ஒரு கட்சி பண்ணாங்க, அது சார்ந்து போறீங்களான்னு கேட்குறாங்க.
இல்லை இல்லை நான் எந்த அரசியலுக்கும் வரல.
இப்ப விஜய் சார் வந்து அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு.
ஆனால்
அவரு வந்து நீங்க நட்பா இருக்கிறீங்க, அதனால உங்க அந்த நட்பு அடிப்படையில அவரோட கட்சியில நீங்க பொறுப்புல அவருக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லைங்க, இப்போதைக்கு அதெல்லாம் இல்லை. இப்போதைக்கு நம்மளுக்கு நடிப்பு தான், இப்போதைக்கு அதெல்லாம் இல்லை.
மேம், இப்போதைக்கு இல்லை அப்படின்னா ஃபியூச்சர்ல?
எப்பவுமே
ஆ ஃப்யூச்சரில் வந்துட்டு அப்புறம் அன்னைக்கு இல்லைன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்ல சொல்லிடக்கூடாதுல்ல. அதனால இப்போதைக்கு இல்லைன்னு சொன்னேன்.
அரசியல்ன்ற ஆசை இருக்கு, வரணுன்ற எண்ணமும் இருக்கு, ஆனா இப்ப இல்ல.
இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம்.
எப்பவுமே வந்து ஒரு ஹீரோ தான் முன்னிறுத்தி படம் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஒரு நீங்க ஒரு ஹீரோயினை வந்து முன்னிறுத்தி படம் பண்ணியிருக்கீங்க. அது என்ன பெண்ணியம் பத்தி சொல்லியிருக்கீங்க, இருந்தாலும் அது வந்து சிறப்பு தான் இருக்கா?
இருந்தாலும் என்ன சார் சொன்னேன்?
வேற ஏதாவது ஸ்பெஷல் பர்டிகுலரா
சார் இதுதான் சார். நான் இது வந்து நம்ம வந்து படத்தில் வந்து திணிப்பை பற்றி பேசுறதுக்கு ஒரு ஒரு பெண்ணை இதில் ஒரு ஹீரோவாக காட்டுறது காட்டுறது தான் ஒரு கிக்கே அப்படின்ட்டு டைரக்டர் சொன்னதுனால தான் இது வந்து ஒரு பொண்ணை இது ஒரு மெயினாக வச்சு இந்த படம் எடுத்திருக்கிறது. இது வந்து ஒரு ஒரு மேல் ஆக்டர் பண்ணியிருந்தா இதை நம்ம கன்வே பண்ணியிருந்திருக்க முடியாது. இது ஒரு பொண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து போகிறதுனால தான் இந்த படமே ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ இதில் வந்து ஸ்பெஷலான இதுன்னா இது வந்து நம்ம இன்னைக்கு வரைக்கும் இப்படி ஒரு படம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா இந்த மெசேஜை யாரும் டச் பண்ணல, திணிப்பு அப்படிங்கிற விஷயத்த நம்ம டச் பண்ணல. ஹிந்தியை பற்றி பேசும்போதும் நம்ம ஹிந்தி திணிப்பு கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த ஒரு விஷயத்த நம்ம எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிறோம். அதை தவிர இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன திணிப்புகள் அது நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும். இப்போ ஒரு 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 பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை ஒரு பொண்ணு அந்த ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க, என்ன என்ன இந்த பொண்ணுங்கன்னா இப்படி தான் இருக்கணும், பொண்ணுங்கன்னா அடக்கமாக இருக்கணும், பொண்ணுங்கன்னா இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது இல்லையா? அது என்ன பெண்களுக்கு தான் அப்படிங்கிற அந்த அது அதுக்குண்டான ஒரு அதெல்லாம் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் டச் பண்ணி போ போகிறோம் படத்தில்.
தமிழக களம் சார்ந்த என்பது
மேடம், பொதுவா மேடம் இந்த படம் வந்து கேஜிஎஃப் அப்புறம் வந்து காந்தாரா இந்த மாதிரியான ஒரு படங்களை கொடுத்த நிறுவனம் வந்து இப்ப ஒரு தமிழ் சினிமால வந்து இந்த மாதிரி ஒரு படங்கள் என்ன சிறப்பு?
சார் இப்போ கேஜிஎஃப் காந்தாரா எடுத்திருக்காங்க ஹொம்பாலே. ஸோ அவங்க வந்து அவங்களோட மொதல் படம் தான் இது தமிழில். ஸோ அவங்க வந்து இப்படி ஒரு படத்தை மொதல் படமாக எடுக்கணும்னாலே ஏதோ ஒன்று ஸ்பெஷலாக இருக்கும்ல. ஸோ அது அந்த ஸ்பெஷல் தான் சார். அதுதான் நான் ஆக்சுவலாக மெயினான பாயிண்டே சொல்லிட்டேன். நான் கதைங்கிறதே திணிப்பை பற்றி தான். அதை ஒரு ரொம்ப ஒரு காமெடியான ஒரு விஷுவலில் கொண்டு போகிறது தான் ஃபுல் கதை.
நாம் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும்போது ஒரு பெரிய மையமாக படம் இருக்கு.
சார் இது நம்ம ஊரில் மட்டும்தானே சார் இது பண்ண முடியும். இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தானே சார் இந்த மாதிரி ஒரு படத்தை பற்றி பேச முடியும். நம்ம ஊரில் மட்டும்தானே இதை புரிஞ்சுப்பாங்க. அண்டு அதனால தான் பேரும் ரகு தாத்தா அப்படிங்கிற பேர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏகாமி கிசான் அந்த ஒரு இதில் அதையும் ஹிந்தி சொல்லி சொல்லி கொடுக்கும்போது அப்படி சொன்ன ஒரு வார்த்தை ரகு தாத்தா அப்படிங்கிறது. ஸோ அது ஒரு அழகான டைட்டில். அண்ட் அவர் இப்படி ஒன்று யோசிச்சிருக்காரு. எனக்கு எனக்கு பார்க்கும்போது ஒருத்தர் வந்து சும்மா டைரக்டர் வந்து இப்படி ஒரு வித்தியாசமாக ஒன்று யோசிச்சு ஒன்று பண்ணியிருக்காருல்ல. அதாவது ஒரு மொழி, இது வந்து நம்ம யாருமே இதை டச் பண்ணாத ஒரு விஷயம், அதை டச் பண்ணி ஒன்று பண்ணியிருக்காருங்கும் போதே அது ஒரு எனக்கு ஒரு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான விஷயமா தான் எனக்கு தோணுது.
மேடம் மேடம் இந்த ரகுதாத்தான்ற படம் தமிழ் மக்களுக்கு ஒரு அவேர்னஸான படமா இருக்குமா?
இந்த படத்துல உங்களோட ஒர்க் பண்ண அந்த கோஆர்டினேட்
விழிப்புணர்வு.
கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ அதான் நான் சொன்னேன் இல்லையா, படம் பார்த்து முடிக்கும்போது அதாவது எல்லாமே ஃபுல்லாகவே காமெடியாக தான் இருக்கும். ஆனால் முடிச்சுட்டு போகும்போது கண்டிப்பாக சிந்திக்க வைக்கும், கண்டிப்பாக நம்மளை யோசிக்க வைக்கும், பெண்களையும் யோசிக்க வைக்கும், ஆண்களையும் யோசிக்க வைக்கும்.
தமிழ் மக்களுக்கு ஒரு
விழிப்புணர்வா இருக்கும்.
இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ஒரு ஒரு நடிகையா நீங்க பல மொழிகள்ல திரைப்படங்கள் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். ஹிந்தி எதிர்ப்புங்கும் பொழுது அந்த பக்கம் போய் நீங்க திரைப்படம் பண்ணுகிற பொழுது அதுக்கான எதிர்ப்புகள் வலுக்காத?
இல்லை, அது வந்து இப்போது ஆக்சுவலாக வந்து அப்போ நான் இந்த வருஷம் தான் ஹிந்தி டெபியூ பண்ணுறேன். டிசம்பரில் படம் ரிலீஸ் ஆகுது. பேபி ஜான் அப்படிங்கிற படம் பண்ணுறேன். ஒரு அட்லி தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. கரெக்டாக இந்த படம் பண்ணிகிட்டு இருக்கிற டைமில் தான் அந்த படமும் சைன் பண்ணுறேன் நான். கரெக்டாக ரகு தாத்தா பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் அந்த படத்தோட பேச்சே வந்தது. பட் எப்படி இருந்தாலும் சார், நம்ம ஒரு இப்போ இந்த படம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன போது கூட அங்கே இருக்கிற சில மட் மக்கள்லாம் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் ஹிந்தி டெபியூ இப்போ பண்ணுறீங்க, ஆனால் ஹிந்தியை பற்றி பேசுகிறீங்க, தப்பாக பேசுகிறீங்கன்னு. நான் ஹிந் நம்ம ஹிந்தியை பற்றியே பேசல, நம்ம ஹிந்தி திணிப்பை பற்றி தான் பேசுகிறோம். அதனால் அந்த திணிப்புங்கிற வார்த்தைங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது ஹிந்திங்கிறது இல்லை, மொழிங்கிறது இல்லை, எந்த விஷயத்தில் ஒரு திணிப்பாக இருந்தாலுமே அது ஒரு தப்பான ஒரு விஷயம் தான். ஸோ அதை வந்து ஒரு ஹிந்தி திணிப்பு நம்ம ஊரில் ரொம்ப கனெக்ட் பண்ணுற விஷயம். அதனால அது ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்து வச்சுருக்கோம்.
இப்ப இந்த திரைப்படத்துறையில பெண் பிள்ளைகளுக்கான இந்த திரைப்படத்துறையில பெண் பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு எந்த அளவுக்கு மேடம் இருக்கும்?
சொல்லுங்க.
நீங்க ஒரு பெண் நடிகையா இருக்கிற பட்சத்துல உங்களுக்கான பாதுகாப்பு எப்படி இருந்துச்சு?
இது சினிமா இல்லையா?
ஆ சினிமா
ஏன் சார் பாதுகாப்புக்கு என்ன சார் பிரச்சனை?
இல்ல, பாதுகாப்பா இருக்காங்களா? ஒரு பிரச்சனையால நிறைய விமர்சனங்கள் நிறைய நடிகைகள் சில சமயங்கள்ல வருது. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த துறையில பெண் பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு இருக்காது.
பாதுகாப்புலாம் நல்லாவே தான் சார் இருக்குது. ஏன்னா பிரச்சனைன்னு வரணும்னா எந்த துறையில் வேணாலும் வரலாம். அது சினிமா தாங்கிறது இல்லை. சினிமாங்கிறது எல்லாரும் பார்க்குற ஒரு விஷயம். நிறைய விஷயங்கள் கேள்விப்படுறதுனால உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வெளியில் வருது. மற்ற துறையிலலாம் நம்ம கேட்காதனால நம்ம ஐ மீன் அது பார்க்கறதில்ல, கேட்கறதில்ல, அதனால வர்றதில்ல. அதனால சினிமாங்கிறது அப்படி அது ஒரு அது ஒரு பாதுகாப்பு இருக்குமா அப்படின்னு யோசிக்கிற விஷயம் கிடையாது சார்.
உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா?
கடைசி கேள்வி.
ஹிந்தி தெரியும், பேசுவேன்.
ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் ரகுதாத்தா மட்டும் இல்லாம தங்கலான் ஒரு நாலஞ்சு படம் வருது. இந்த படம் அது எப்படி கத்துக்கணுமா?
கண்டிப்பாக நிறைய பெ பெரிய படங்கள் வருது. எனக்கு எல்லா எல்லா படமுமே வெற்றி பெறணும்னு தான் ஆசை. அண்ட் அஃப்கோர்ஸ் விக்ரம் சாரோட படம் வருது. I think boat அப்படின்னு யோகி பாபு சார், யோகி பாபு அண்ணா படம் வருது.
ரிலீஸ் ஆகி
ஆ சாரி சாரி இல்லை டி ஆ ஓகே அது வருது. ஸோ ரெண்டு மூணு ரிலீஸ் இருக்குது. ஸோ அதனால் எல்லாமே நல்லா இருக்கணும். பட் இது வந்து ஜானராகவே வேறையாக இருக்கும். இது வந்து ஒரு சீரியஸான ஜானர் அந்த மாதிரி எதுவும் இல்லை. இது ஒரு காமெடியாக இருக்குது. அதனால் இது மற்றதை விட இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இது எல்லாமே அந்தந்த ஒரு ஜானரில் இருக்கும். இது வேறு மாதிரி இருக்கும்.
இந்த படத்துல உங்களோட ஒர்க் பண்ண அந்த கோ ஆர்டிஸ்ட் பத்தி டேரக்டர்.
ஆம், சுமன் வந்து டைரக்டர். அவர் வந்து ம, அபிஷேக் சொன்ன மாதிரி அவர் வந்து ஃபேமிலி மேன் ஒன் டூக்கெலாம் ரைட்டிங் பண்ணியிருக்காரு, கேம் ஓவருக்கு ரைட்டிங் பண்ணியிருக்காரு. ஆம், அப்புறம் ஸோ அவரோட தமிழ் டைரக்ஷ் டைரக்டோரியல் டெபியூன்னு பார்த்தா இது. ஆஹ் அவர் வந்து ரொம்ப ஒரு குவர்க்கியான ஒரு ஒரு அஹ், ஒரு வேற மாதிரி ஒரு காமெடி ஒன்று பண்ணுற பர்சன். அவரே ஒரு ஸ்டாண்டப் கமெடியன் ஆக்சுவலாக. அப்புறம் ஆம், தேவதர்ஷினி அவங்க இருக்காங்க, அவங்க ஒரு மெயின் கேரக்டரை ப்ளே பண்ணியிருக்காங்க. அப்புறம் இஸ்மத் பானு அவங்களும் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் விஜய் நீங்கள் பார்த்துருப்பீங்க ட்ரெய்லரில், ட்ரெய்லரில் சாங்கில், அந்த அருகே வா சாங்கில் பார்த்துருப்பீங்க. அவர் அவர் அவரோட கேரக்டர் ஒரு பயங்கர ஒரு ஒரு வேரியேஷன் இருக்கிற ஒரு கேரக்டர், சூப்பராக பண்ணியிருப்பார் அவர். அப்புறம் தாத்தா, என்னோட ரகு தாத்தா இதில் எம்எஸ் பாஸ்கர் சார், அவர் அவர் சொல்லவே வேணாம், பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அண்டு வேறு யாராவது ஆக்டர்ஸ் இருக்காங்க? ஆ அதான் ஷான் ஷான் மியூசிக், ஷானோட மியூசிக்கில் எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். எனக்கு one of the favourite albums என்னோட நான் பண்ணியிருக்கிற படத்துலேயே. ஏன்னா இதில் ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ அருகே வா வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு பெப்பி நம்பர். அப்புறம் இன்னொரு இன்னொரு சாங் ஒன்று ரிலீஸ் ஆகுது, இப்போ ஒரு சின்ன ஒரு போராட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜோனில் ஒன்று போகும், அது ஒரு சின்ன ஒரு ராக் சாங். அப்புறம் ஒரு கானா பாட்டு ஒன்று இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பாட்டு எல்லாமே வேறு வேறு ஜானரில் கொடுத்துருக்காரு. ஸோ அது ஒரு பெரிய பலம். அண்ட் ஹொம்பாலே சொல்லவே வேணாம், பிக் ப்ரொடியூசர்ஸ். அண்ட் அவங்களோட தமிழ் டெப்யூ இது. ஸோ அவங்களோட தமிழ் டெப்யூ அண்ட் எனக்கு தியேட்டரில் சோலோவாக ரிலீஸ் ஆகிற முதல் படம் இது தமிழில். ஸோ ஸோ இது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு படமாக இருக்கும்.
நீங்க என்ன
யாமினி டிஓபி யாமினி அவங்க கூட நான் வந்து சாணி காயிதம்ங்கிற படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அது ரெண்டுமே ரெண்டு கலரில் இருக்கும், அது வேறு மாதிரி இருக்கும், இது வேறு மாதிரி இருக்கும். ஸோ அப்போ இந்த மாதிரி நிறைய பெண்களும் இருக்காங்க படத்தில். ஸோ ஒரு பொண்ணை வந்து டிஓபியாக இருக்கிறது இன்னைக்கு நிறைய இடத்துல நம்ம பார்க்கறதில்ல. ஸோ அவங்க தான் ஃபுல் இந்த நீங்கள் பார்த்த அழகான விஷுவல்ஸ்லாம் யாமினி தான் எடுத்திருக்காங்க. அப்புறம் யா இதுதான் மெயின் டெக்னீஷியன்.
சூப்பர் ஐயா.
விக்ரம் சாரோடலாம் நீங்க கெமிஸ்ட்ரியோட நல்லா ஒர்க் பண்ணிருக்கீங்க.
இந்த பஞ்ச் வசனம் மட்டும் சொல்ல பஞ்ச் டயலாக் மட்டும் சொல்லுங்க.
இந்த படத்துல இந்த ஹீரோவோட அந்த கெமிஸ்ட்ரி
கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நீங்கள் இப்போ நீங்கள் நான் வந்து இன்னும் டீட்டெயில்டாக அதுக்குள்ளே போக முடியாது, ஏன்னா அதில் நிறைய சின்ன சின்ன லேயர்ஸ் இருக்குது, விஷயங்கள் இருக்குது. அந்த கேரக்டர்ஸை நான் ரிவீல் பண்ண முடியாது.
பட் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அது ஒரு நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அந்த ட்ரெய்லரில் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற விஷயம், அந்த ஒரு மெச்சூரிட்டி, பேசுகிற விஷயங்கள். ஸோ அது ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு கெமிஸ்ட்ரி. நீங்கள் பாருங்க.
நன்றி. வெயிட் பண்ணி மேமோட இன்ட்ராக்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. மதுரைக்கு வந்தால் அம்மனை பார்க்கணும், கூட்டிகிட்டு போயிடுறேன்.
மேடம், அந்த பஞ்சு டயலாக் மட்டும் சொல்லிருங்க மேடம்.
என்ன என்ன சார்?
அந்த அது மட்டும் அந்த படத்துல வந்து ஒரு டயலாக் சொல்லுங்க, பெண்ணின்
பஞ்ச் டைலாக் சொல்லுவீங்களா மேம்?
இது மண்டையை உடைச்சிருவேன் நான்.
இல்ல, அது இல்ல
ஆ படத்தோட
இல்ல இல்ல பய
ஏ கிசான்.
ஏகா ஆ
ஆ
இல்ல இல்ல அது இல்ல மேடம்.
இருங்க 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 இருங்க.
எதை எதை சார்
பெண்ணில் அடக்க முடியாத,
மேம் சொல்கிற டைலாகா?
ஆ, எல்லாத்துக்கும் பொறுத்து அடக்க முடியாத.
ட்ரெய்லரில் என்ன டைலாக் சொல்கிறீங்க சார்?
ஏய், என்ன என்ன?
ஏ கிசானே சொல்லிருமா? ஆமாம்.
एक गांव में एक गांव में एक கிசான் ரகு தாத்தா. அந்த ரகு தாத்தா தான் பதினஞ்சாம் தேதி வராரு. தயவு செஞ்சு தியேட்டரில் போய் எல்லாரும் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, நன்றி, வணக்கம்.
Thank you, thank you guys, thank you so much.